பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம இந்த தோட்டத்தில் வந்து இந்த தென்னந்தோப்பில் வந்து நம்ம ரெகுலராக ரூட் ஃபீடிங் கொடுத்துட்ருக்கோம். நம்ம தான் நம்ம மைக்ரோன்டன்ட்டு ரூட் ஃபீடிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த தோப்பில் வந்து நாலு மாதத்துக்கு ஒரு தடவை ரூட் ஃபீடிங் பண்ணுறாங்க. இது வந்து காய்க்கு வெட்டுறது அப்படிங்கிறனால நாலு மாதம். நம்ம இளநீ கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா மூணு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோம். ஸோ நம்ம மூணாவது டைம் கட்டுறப்போ அதோட சேஞ்சஸ் என்ன அப்படின்றத நம்ம காட்டலாம் அப்படின்ற காலத்தை இப்போ இது போட்டிருக்கு. காய் பார்த்தாலும் தெரியும். நம்ம இப்போ மூணாவது டைம் ரூட் ஃபீடிங் கொடுக்குறோம். அது இல்லாமல் வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்து அந்த உரக்கலவைகள் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ அந்த கிளைமேட் சேஞ்சஸை பொறுத்து ஒன்றும் திரவ வடிவமாகவோ இல்லை திட வடிவமாகவோ நம்ம அதை சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து இந்த ரூட் ஃபீடிங் கொடுக்குறோம். இந்த ரூட் ஃபீடிங்கில் எப்படி காம்பினேஷன் கலக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறோம். ஒரு மரத்துக்கு வந்து ஐம்பது மில்லி மைக்ரோநியூட்ரன்ட்டு, ஐம்பது மில்லி தண்ணி, அதை கலந்து ஒரு ரூட் எடுத்து அதில் நம்ம கட்டி கொடுக்குறோம். இந்த தோட்டத்துக்கு நம்ம பராமரிப்பு முறை என்ன சொல்லி கொடுத்துருக்கோம்னா, களைக்கொல்லி முதல்ல களைக்கொல்லி ஹெவியாக அடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த களைக்கொல்லி அடித்ததோட தாக்கத்தினால மரம் ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்போ ஃபஸ்ட்டு டோஸ் வந்து நம்ம சீவீடு ஜெல்லு, மைக்ரோநியூட்ரன்ட்டு, போரானு, மீன் அமிலம், ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸை மாற்றி மாற்றி கொடுத்து இந்த மரத்தை ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தோம். ஸோ அதுக்கடுத்து இப்போ ஈல்டு வைஸ் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இப்போ மூணு டைம் ரூட் ஃபீடிங் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ரூட் ஃபீடிங் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம டெவலப்மெண்ட்டு அந்த ஃபார்மர் வருவார், அவர்கிட்டையும் நம்ம கேட்கலாம். இப்போ இந்த ரூட் ஃபீடிங் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ண சொல்லியிருக்கோம்னா, களைக்கொல்லியை கம்ப்ளீட்டாக நிறுத்த சொல்லியிருக்கோம். அதுக்கு அல்டர்னேட்டாக வருஷத்துக்கு ரெண்டு தடவை ஒன்று ரோட்டார் ஓட்டிக்குங்க, இல்லைன்னா ரெகுலராக ப்ரஷ் கட்டர் ஃபாலோ பண்ணி தோப்பை சுத்தமாக வச்சுக்கோங்க, தீ வைக்கக்கூடாது. இந்த மாதிரி சில சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லி கொடுத்து மரத்தை நல்லா ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். மரத்தை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அந்த குருத்து மட்டையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அடம்பாக நிற்குதுன்னு.